வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஐய கிளீம் சவும் பம் பத்ரகாளி நமக. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரை வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அன்றாட வாழ்க்கையில் நாம் சொல்ல வேண்டிய சில மந்திரங்கள். ஏன்னா எல்லோருக்குமே வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு இருபது பர்சன்ட்டுக்கு தான் ஒரு கால ஒரு நாள் நாளில் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு மூ ஒருத்தருக்கு தான் நல்லா இருக்குது, ஒன் ஃபோர்த்து, மீதியெல்லாம் ஒரே போராட்ட வாழ்க்கையாக இருக்குது. காரணம் முன்னர் செய்த உள்வினைகள் அப்படிங்கிற மாதிரி. அதுவும் முன்னோர்கள் செய்த உள்வினை அதுவும் கொஞ்சம் பாதிக்கும். ஏன் என் தாத்தா பண்ணிட்டு போனதுக்கெல்லாம் எனக்கா அப்படின்னா அது கொஞ்சம் பாதிக்க, சிறிய பெருசாக ஒன்றும் பாதிக்காது, அது சரியாக அது சிறிய அளவில் பாதிக்கும். சரிங்களா? சில அதுக்கான எளிய முறை பரிகாரங்களை இப்போ பார்க்கலாம். கர்ம வினைகள் குறைய என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓரளவுக்கு புனித நதி கங்கை, காவேரி, அது மாதிரி உங்கள் ஏரியாவில் ஒரு கண்டிப்பாக ஒரு பக்கத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஏதோ ஒரு ஆறு, புனித ஆறு ஓடும். அதில் நீங்கள் தீர்த்தம் ஆடிவிட்டு அங்கே அங்கே ஒரு ஒரு ஆலயம், பெரிய ஆலயம் இருக்கும், அதில் நீங்கள் வணங்கிட்டு வாங்க. சில பேர் கடல்லையும் போய் சமுத்திரத்தில் குளிச்சுட்டு வரலாம். முடியாதவங்க ஒரு நாள் தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு குளிங்க. அது ஒரு அமாவாசையிலையோ அல்லது பௌர்ணமிலையோ தண்ணியில் ஒரு புடி உப்பு போட்டு நீங்கள் அதை குளிக்க படிப்படியாக அதுமாதிரி குளித்து வர மாதத்துக்கு ஒரு முறை ஃபஸ்ட்டு உப்பு போட்டு அந்த தண்ணி கொஞ்சமாக குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் கூட குளிங்க. ஒரு பக்கெட் தண்ணியில் ஒரு புடி உப்பு, ஓகே. அது போல் பார்த்தீங்கன்னா சில கர்ம வினைகளுக்கு இறைவனை வேண்டி வணங்க படிப்படியாக துன்பங்கள் நீங்கும். செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப வாழ்க்கையின் நவக்கிரகங்கள் கையில் ஒப்படைக்கப்படும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப ஒரு கிரகம் நல்லது செய்யும், செய்த பாவத்திற்கு ஏற்ப ஒரு கிரகம் கெட்டவை செய்யும். அது அவங்க டியூட்டி, அவ்வளோதான். சரிங்களா? அதுதான். முடிந்த வரைக்கும் யார்கிட்டையும் எல்லா ஒரு மனதில் வஞ்சமின்றி வாழுங்கள். யாரையும் ஏமாற்றி பிழைக்க எண்ணக்கூடாது. சரிங்களா? ஒரு தொழில் செய்யலாம், அது வந்து அதில் லாபம் கொஞ்சம் அதிகமாக வைக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து நமக்கு இறைவன் விதித்தது.
ஓகே, இப்போ வந்து சில துன்பங்களுக்கு அதுக்கு லைஃப் என்ன பரிகாரங்கள், அதில் நம்ம என்ன எப்படி மீண்டு வரலாம் அப்படிங்கிறத, நடந்தது நடந்துட்டு சார், நான் வந்துட்டேன் பூமியில், நான் என்ன பண்ணேன்னு தெரியாது, எனக்கு லைஃப் ரொம்ப நரகமாக இருக்குது. அதுக்கு தான் அதாவது கலியுகத்தில் சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு மூன்று பேருமே வந்து பத்ரகாளிக்கு தான் அந்த அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அடுத்தவர் விதியை மாற்றும் அதிகாரம். ஸோ நீங்கள் பத்ரகாளி தெய்வத்தை ஒரு ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணி அதை எடுத்து வணங்கி வாருங்கள். சரிங்களா? பத்ரகாளி சூலத்தில் எலுமிச்சம்பழம் குத்திட்டு, அம்மா நான் என்ன பண்ணேன் நல்லது கெட்டது தெரியாது, என்னை நல்வழிப்படுத்துங்க, என் கஷ்டம் தீர அருள் புரிய வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லி வேண்டிங்க. சரிங்களா? அதுதான் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது. அடுத்த கட்டமாக இப்போ ப்ரொசீஜர் படி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வணங்கும் போது காலையில் ஓம் கணபதி ஓம் கணபதி அது ஒரு பதினோரு டைம் சொல்லிங்க. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி பகவானே நமக, நாடியே நான் ஜெபிக்கும் மந்திரம் சித்திக்க அருள் புரிய சுவாகா அப்படின்னு, ஓம் தட்சிணாமூர்த்தி பகவானே சரணம் சரணம் அப்படி சொல்லி வேண்டிங்க. மந்திரம் சித்தியாகும் நீங்கள் சொல்கிற மந்திரம்லாம். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ஓம் ஐங்கிலீம் சௌமம் பத்ரகாளியே நமக அதை சொல்லி வாங்க பதினோரு தடவை. நமக்கு தோஷங்கள் அனைத்தையும் நீக்குவதற்கு சிவபெருமான் தான். ஓம் நம சிவாய பதினோரு தடவை. சிவன் பார்வதி தான் உலக உயிர்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குறவங்க. ஓம் நம சிவாய ஓம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஓம் ஹ்ரீம் பராசக்தி, ஹ்ரீம் பீஜாச்சாரம் முக்கியம். ஓம் ஹ்ரீம் பராசக்தி ஓம் ஹ்ரீம் பராசக்தி பதினோரு டைம் சொல்லுங்கள். செல்வ வளம் நமக்கு கிடைக்கிறது, சில மா துன்பங்களை மாற்றக்கூடியது அதெல்லாமே மகாவிஷ்ணு பகவான். மகாலட்சுமி அருள் கிடைக்க மகாவிஷ்ணுவை வணங்குங்கள். ஓம் நமோ நாராயணா சரணம் பிரபத்தியே அது ஒரு பதினோரு டைம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியே நமக அப்படி ஒரு பதினோரு டைம் சொல்லுங்கள். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியது வந்து ஒன்று குபேர பகவான், இன்னொன்று சுக்கிர பகவான். திருமண வாழ்க்கை செல்வ வளம் தருவதற்கு அதனால் அறி அறிவோம் சுக்கிர பகவானே நமக அதுவுமே வேண்டிங்க. அடுத்த கட்டமாக நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் குபேர பகவான் தான். அறிவோம் குபேர பகவானே நமக, திடீர் யோகத்தை கொடுப்பார். அறிவோம் குபேர பகவானே நமக, அறிவோம் குபேர பகவானே நமகன்னு பதினோரு முறை சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வாய்ப்பில் டக்குன்னு உனக்கு உங்களுக்கு ஒரு ஒரு யோகத்தையோ ஒரு வாய்ப்பையோ கொடுப்பார். நிறையா சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பார். ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், அவருக்கு ஏதோ பிரச்சனை, ஒரு கடையை நீயே வச்சுக்கப்பா, அன்னை பார்த்துக்க, கொஞ்சம் பணமாக கொஞ்சமாக கூட எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கூட சொல்லி விட்டு போகலாம். எப்படி சொல்ல முடியாது. அதுபோல் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு தன்வந்திரி பகவான், அவர் தான் உடல் ஆரோக்கியம் தரக்கூடியவர். அறிவோம் தன்வந்திரி பகவானே சரணம் பிரபத்தியே அப்படி சொல்லுங்கள்.
இந்த கடவுள் பேரும் சரணம் பிரபத்தியம். முன்னாடி ஓம் முருகானா ஓம் முருகா சரணம் பிரபத்தியே அப்படி சொல்லலாம். அது மாதிரி சரி. ஆரோக்கியத்துக்கு தன்வந்திரி பகவான். பாதுகாப்புக்கு நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்கலாம். ஹரிஓம் ஆஞ் ஹரிஓம் ஆஞ்சநேயா ஹம் ஹனுமதே அப்படி கூட சொல்லலாம். ஹரிஓம் ஹம் ஹனுமதே நமக. அதை சொல்ல வராதவங்க ஹரிஓம் ஆஞ்சநேய பகவானே சரணம் பிரபத்தி அப்படி சொல்லுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பாதுகாப்பு வந்தாச்சு, எல்லாமே வந்தாச்சு. செல்வ வளத்துக்கும் நான் நான் சொல்லிட்டேன். லைஃப்பில் கண்டங்கள் நோய்கள்லாம் வராமல் இருக்கிறது, அதுக்கு காலசம்ஹார மூர்த்தி திருக்கடையூர் இருக்கிறார். காலசம்ஹார மூர்த்தி மிருத்யுஞ்சயம் அந்த மந்திரம்லாம் கொஞ்சம் ஓம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தேனம. எனக்கு அது பெருசாக சொல்ல வராது சார்னா ஓம் கால சம்ஹாரமூர்த்தியே சரணம் பிரபத்தி சரணம் சரணம் சொல்லுங்கள். ஓம் கால சம்ஹாரமூர்த்தியே, காலனை காலால் எட்டி உதைத்தவர். இல்லைன்னா அமிர்த கடேஸ்வரா சரணம் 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 பிரபத்தியே சரணம் பிரபத்தியே சொல்லுங்கள். சரிங்களா? அது சொல்லி வரும் பொழுது கண்டங்கள் அப்படிங்கிறது உங்களை நெருங்காது. இது போல் மந்திரங்கள் சொல்லி வணங்கி வாருங்க. ஓம் ஹ்ரீம் துர்கா தேவியை நமக, அது பாதுகாப்புக்கு மிகச்சிறப்பான மந்திரம், அதையும் சொல்லி வாங்க. ஓகே, ஏதாவது டவுட் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை நீங்கள் என்னுடைய நூற்றி இருபது வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்களே பரிகாரம் பண்ணிக்கலாம். நான் யார்கிட்டையும் எந்த பணமும் கொடுத்து செலவு பண்ண தேவையில்லை. அதுதான் நான் சொல்லியிருக்கேன். என் வீடியோ ஃபுல்லாகவே மக்கள்கிட்ட ரீச் ஆனதுக்கு காரணம் நீங்களே உங்களுக்கு அந்த சில கடவுளை வேண்டி கொஞ்சம் லேட்டானாலும் சரி பண்ணிங்க, எதாக இருந்தாலும். ஓகேங்களா? அதுக்கு தான் நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். பாய்.